ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல, அத்தியாயம் 8. எங்களுக்கும் அதுதாம்மா வேணும் என்றார் தயாபரன். எது என்று புரியாமல் இவள் பார்க்க யாரும் அதை கண்டுக்கலை. சாப்பிட்ட பின் அனைவரும் அங்கே முற்றத்திலேயே அமர்ந்து கொள்ள, நான் கிளம்புறேன் என்று அதிதீரன் கிளம்ப கூடவே சங்கரும் கிளம்பிவிட்டான். அவன் ராமனுக்கேற்ற லக்ஷ்மணன். அண்ணன் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டான். அண்ணன் வெட்டு என்றால் வெட்டி விடுவான். ஏன் எதற்கு என்று கேட்கவே மாட்டான். அவன் சென்ற பிறகுதான் விசாலி நிம்மதியாக மூச்சு விட்டாள். ஏம்மா இப்படி பயப்படுற மச்சானுக்கு, அப்புறம் என்னை அவருக்கு கட்டணுன்ற என்று உதயராகா கேட்க, எல்லாம் உன் கழுத்தில் அவன் 3 முடிச்சு போடும் வரைதாண்டி இப்படி பம்மி பதுங்குவேன். அப்புறம் வந்து பார் வட்டப்பாறைக்குன்னு சவால் விடுவேன். என்னை பற்றி அவனுக்கு அப்புறம்தான் தெரியும். என்னமோ எனக்கு ஒன்றும் பிடிக்கலை. இந்த சிடுமூஞ்சியை கட்டிக்கிட்டு நான் என்ன சந்தோஷத்தை அடைய முடியும்? வாயை மூடுடி. சும்மா சிரிக்க சிரிக்க பேசுகிறவனை கட்டிக்கிட்டு லோன் போட்டு வீடும் காரும் ஃப்ரிட்ஜும் ஏசியும் வாங்கிட்டு அப்புறம் மாதம் பிறந்தா இஎம்ஐ கட்டிக்கிட்டு கைக்கும் வாய்க்கும் பத்தாமல் அல்லாடுவியா? மாதம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறவன் பிழப்பு கூட இன்னைக்கு அப்படித்தான் இருக்குது. இதில் நீ எப்படி உன் ஆசைப்படி கண்ணில் பட்டதையெல்லாம் வாங்கி அனுபவிக்க முடியும் சொல்லு? அப்புறம் என் கதிதான் உனக்கும். அவன் சிரிச்சா என்ன, சிரிக்காட்டி என்ன? அவனை மாதிரி கோடி கோடியாக சம்பாதிக்கிற மாப்பிள்ளை கிடைக்குமா? அதுவும் நம்ம வசதிக்கு சொல்லு என்று மகளின் வாயை அடைத்து விடுவார். உன் அப்பா இப்போ என்ன பண்ணுறார் என்று விசாலி கேட்க, அப்பா ரிட்டையர் ஆகிட்டார், வீட்டில் தான் இருக்கார். வீட்டு வேலையெல்லாம் உன் அப்பா தான் செய்வாரா? நீயும் உன் தங்கச்சியும் செய்ய மாட்டீங்களா? இல்லை, எங்களுக்கு நேரம் இருக்காது. சாதாரணமாக சென்னையில் 50 கிலோமீட்டருக்கு அப்பாலும் வேலைக்கோ படிக்கவோ போய் விடுவார்கள். அதனால் காலையில் 7:30 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பினா தான் 9, 9:30க்கு ஆஃபீஸுக்கு போக முடியும். அதே மாதிரி இரவு வீடு திரும்ப 7:30 8 ஆகிடும். அதனால் வீட்டில் வேலை செய்ய நேரம் இருக்காது, அப்பா தான் செய்வார். அப்போ உனக்கு எந்த வேலையும் தெரியாதா என்று விசாலி கேட்க, தெரியாது என்றாள். உண்மைதானே, பவினாவிற்கு எந்த வேலையும் தெரியாது தானே? இங்கே அவள் பவினாவாகத்தானே வந்திருக்கிறாள். என்ன விசாலி, நம்ம உதயாவுக்கு மட்டும் வீட்டு வேலையெல்லாம் தெரியுமா என்ன? தெரியாது தானே? நீ வளர்த்த உன் மகளே இப்படி இருக்கும்போது அவர் ஆம்பளை, அவர் வளர்த்த பெண் பாவம். இதில் என்ன தப்பு இருக்கு? போக போக கற்றுக்குவா என்றார் பாட்டி.
இவளுக்கு சமையல் வீட்டு வேலை தெரியாது என்று மட்டம் தட்டலாம் என்று விசாலி பேச பாட்டி அதை புறந்தள்ளி விட்டார். இதனால் தாயின் மேல் கோபப்பட்ட விசாலி, என்னம்மா நம்ம உதயாவை பற்றி நீங்களே இப்படி சொல்லலாமா? என் மகள் இந்த வீட்டின் முதல் பேத்தி, ஓவியமாக வளர்ந்த பெண். ஏன் நீங்களும் அப்படித்தானே அவளை இப்போ வர கொண்டாடுறீங்க? இப்போ நீங்களே இப்படி சொல்லலாமா என்று கேட்க, விடு விசாலி என்றார் மாயோன். இந்த வீடு தான் எங்கள் பழைய வீடு, இங்கே தான் நாங்களும் உன் அம்மாவும் பிறந்து வளர்ந்தோம் என்றார் குருபரன். ஆமா ஆமா, உன் அம்மா செத்ததும் இந்த வீட்டில் தான் என்றார் விசாலி. பர்வத்தனி முகம் என்னமோ போல் ஆகிவிட்டது. என்னதான் விமலாவை தெரியாது என்றாலும் தன் அக்காவின் அம்மா, அப்பாவின் மனைவி, அவர்கள் இறப்பை பற்றி கேள்விப்பட்ட போது கஷ்டமாகத்தான் இருந்தது. என்ன பேச்சு இது விசாலி, சின்ன பிள்ளைக்கிட்ட என்று மருதாயி அதட்டினார். உண்மையத்தானேம்மா சொன்னேன், நான் என்னமோ பொய் சொன்ன மாதிரி கத்துறீங்க என்று விசாலி கேட்க, இவ வாயை திறந்தா மூடவே மாட்டாள் என்று விட்டு விட்டார். எங்களை பற்றி உன் அப்பா ஏதாவது சொல்லியிருக்கிறாரா என்று தயாபரன் கேட்க, இல்லை என்றாள். அப்படின்னா உனக்கு உன் அம்மா பற்றி தெரியுமா தெரியாதா என்று அவர் கேட்க, என்ன பதில் சொல்வது என்று அவளுக்கு சங்கடமாக போய்விட்டது. எனவே அவள் பரிதாபமாக பார்க்க அவளை புரிந்து கொண்ட குருபரன், பரவாயில்லம்மா, உண்மையை சொல்லு, நாங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டோம். உனக்கு எந்த அளவு நம்ம குடும்பத்தை பற்றி தெரியும் என்று எங்களுக்கு தெரியணும், அதுக்குத்தான், வேற ஒன்றும் இல்லை. உன் அப்பாவை பற்றி நாங்கள் தப்பாக நினைக்க மாட்டோம் என்றார். அவர் பேச்சில் சமாதானம் அடைந்த பரிவர்த்தனை, அப்பா யாரை பற்றியும் எங்ககிட்ட சொன்னது இல்லை. அம்மாவும் அப்படித்தான். அம்மாவுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தங்கை பிறந்த பிறகும் அம்மா அப்பா என் மேலே தான் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. வீட்டில் எது வாங்கினாலும் என்கிட்ட தான் கொடுப்பாங்க. நான் தான் என் தங்கச்சிக்கு பகிர்ந்து கொடுப்பேன். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம். அம்மா இறக்கும் வரை எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு அம்மாவுக்கு பிறந்தவங்க என்று தெரியாது. ஒரு மகன் செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்களை நானும், மகள் செய்ய வேண்டியதை என் தங்கையும் தான் என் அம்மாவுக்கு செய்தோம். அதன் பிறகு ஒரு நாள் துக்கம் விசாரிக்க வந்த அப்பாவின் நண்பரின் மூலம்தான் எங்களுக்கு தெரியும். அப்பா கிட்ட கேட்டபோது ஆமா, எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுதான்னு சொல்லிட்டார். இரண்டு அம்மாக்களின் குடும்பம் பற்றியும் அப்பா சொன்னதே இல்லை. எங்களுக்கும் கேட்கணும்னு தோணலை, எனவே கேட்கலை. இப்போ சமீபமாகத்தான் அப்பா எனக்கு திருமணம் செய்ய மாப்பிள்ளை பார்த்தார். அப்பத்தான் மாப்பிள்ளை வீட்டாரிடம் சொன்னபோது எனக்கு தாத்தா பாட்டி மாமா எல்லோரும் இருப்பது தெரிந்தது. பிறகு ஒரு நாள் என்னை இங்கே வந்து உங்களை பார்த்து விட்டு வந்துவிடச் சொன்னார். நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம்தான் அப்பா இந்த ஒரு முறை மட்டும் போய் பார்த்துட்டு வந்துரு என்றார். சரின்னு நானும் வந்தேன் என்றாள். அவள் இப்ப சொன்னது எல்லாம் உண்மைதான். அப்பாவுக்கும் பவினாவுக்கும் நடந்த பேச்சுவார்த்தைகள் தான் இவை. அதனால் அவளும் அப்படியே சொன்னாள். பாத்தியானே, நம்மளை பற்றி ஒரு வார்த்தை அந்த மனுஷன் இந்த பிள்ளைகிட்ட சொல்லலை. அதை விட நாம ரெண்டு பேர் தாய்மாமன் இருக்கும்போது நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் எப்படி அவர் கல்யாணம் பேசலாம்? கேட்க ஆள் இல்லைன்னு அந்த ஆள் இப்படி பண்ணி இருக்கிறாரு என்று மெதுவான குரலில் தயாபரன் அண்ணனிடம் குமுறினார். மேகலா, பவினாவை அவ அறைக்கு கூட்டிக்கிட்டு போ என்றார் மருதாயி. வாமா என்று மேகலா அந்த வீட்டிற்கு கூட்டி போய், நைட்டு டிராவல் பண்ணினது அசதியாக இருக்கும், தூங்கி ரெஸ்டடுமா என்று விட்டு வந்தார். இங்கே வாக்குவாதம் நடந்து கொண்டு இருந்தது. அவர்தான் எப்பவுமே உங்க கூட ஒட்ட மாட்டாரே, நான் தான் நம்ம மாமனார் மாமியார் மச்சான்கள் என்று உங்களை அனுசரித்து போவேன் என்று விநாயகம் தன்னை பற்றி பெருமையாக சொன்னார். இந்த மனுஷனுக்கு வேற வேலைக்கழுதை இல்லை, இப்போ இருக்கிற வேக்காட்டில் இவர் பெருமை பேசணுமாக்கும் என்று நினைத்தாலும் யாரும் வாயை திறந்து சொல்லலை. உண்மையும் அதுதான். விநாயகம் மாமியார் வீட்டில் கிடைத்ததை சுருட்ட கணவனும் மனைவியும் வட்டம் போடுவார்கள். ஆனால் தியாகு தேவையில்லாமல் இங்கே வரவே மாட்டார். விமலாவையும் விடமாட்டார். அவள்தான் எங்கள் வீட்டுக்கு போகணும் என்று சண்டை போட்டு வருவாள். மறுநாளே வந்து அவளை சமாதானப்படுத்தி கூட்டி போவார். அப்பா என்னைக்குமே அவர் நம்ம கூட ஒட்டினது இல்லை, இனியும் அப்படித்தான் இருப்பார். பெத்த மகளுக்கு தாய் யாருன்னு கூட சொல்லாமல் வளர்த்துருக்கிறாரு. இனியும் இவளை நம்ம கிட்ட விட்டு வைக்க மாட்டாரு. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் கல்யாணத்திற்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கார். இப்போவும் கல்யாணம் முடிவான பிறகு நாம் எதுவும் கலாட்டா பண்ணக்கூடாதுன்னு தான் இத்தனை வருடமாக ஒளிந்து மறைந்து இருந்தவர் இப்போ நாம் கூப்பிட்டதும் பெண்ணை அனுப்பியிருக்கார். எவ்வளவு சாமர்த்தியசாலி, எவ்வளவு சாமர்த்தியமாக நம்மளை ஏமாற்றி இருக்கிறாரு என்று மகன்கள் இருவரும் தாய் தந்தையிடம் எகிறினார்கள். அம்மா அப்பா கிட்ட கத்தி என்ன பண்ண? நீங்கள் சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்க வேண்டியது அந்த ஆளைத்தான். அண்ணன்கள் நாலு சாத்து சாத்தி பிள்ளையை பிடுங்கிக்கிட்டு அனுப்பி இருந்தா இப்போ அவருக்கு உங்ககிட்ட பயம் இருந்திருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் அப்போ விட்டுட்டீங்க என்று விநாயகம் போட்டு கொடுக்க, நானும் அதைத்தான் சொன்னேன் விசாலிக்கிட்ட, உன் மகள் மாதிரி பார்த்துக்க புள்ளையை, அவங்கிட்ட கொடுக்க வேண்டாம்னு. இவ முடியாதுன்னுட்டா. என்னால் என் பிள்ளைகளையே வளர்க்க முடியலைன்னு ஒரே ஒப்பாரி. மேகலாவுக்கு அப்போ ஆப்ரேஷன் பண்ணி அவள் அம்மா வீட்டில் இருந்த சமயம் சின்னவன் பொண்டாட்டி இந்த பிள்ளையை கண்டாலே கரிச்சு கொட்டுச்சு. ஏன் இப்போ கூட இந்த பிள்ளை வந்தது சின்னவன் பொண்டாட்டிக்கு பிடிக்கலை. அப்போ வளர்க்க ஆள் இல்லாமத்தான் நான் பேசாமல் கையை கட்டிக்கிட்டு இருந்தேன். சரி, பிள்ளைக்காரன் பிள்ளையை தூக்கிட்டு போகிறான், போகட்டும், எங்கே போக போகிறான் பார்த்துக்கலாம்னு அசால்ட்டாக விட்டுட்டேன். அதுதான் நான் பண்ணின மடத்தனம். 22 வருஷம் மனுஷன் எனக்கு தண்ணி காட்டிட்டான். இனி என் தங்கை மகளை அவனிடம் விடமாட்டேன்.
என்றார் குருபரன் ஆவேசமாக. ஐயோ, இது என்ன இப்படி பேசுகிறாங்க என்று பயந்து போன விசாலி, அண்ணே இப்போ என்ன பண்ண போற என்று கேட்க அவர் தொடையை தயாபரன் சுரண்ட சுதாரித்து கொண்டவர், என்ன பண்ணுறது, சின்ன பிள்ளையா இருக்கும்போது வச்சு வளர்த்துருந்தா ஒன்றும் தெரியாது. இப்போ 25 வயசு பொண்ணு, படித்து வேலை செய்யுது, சுயமாக சம்பாதிக்குது, அதை என்ன சொல்லி நிறுத்த முடியும் என்றார் பாவமாக. அப்பாடி என்று மூச்சு விட்ட விசாலி, அவர் மகளுக்கு அவர் என்னமோ பண்ணட்டும் விடுங்க அம்மா. அப்பா ஆசைக்கு 10-15 நாள் வச்சு ஊருக்கு நல்லா விருந்து ஆக்கி போட்டு அனுப்புங்க. அதுதான் இப்போ நம்மளால் செய்ய முடியும். அவ மேஜர் பொண்ணு, அவ இஷ்டப்படி அவ அப்பா கல்யாணம் பண்ணி வைப்பார். நீங்கள் ஏதாவது தலையிட்டு குளறுபடி பண்ணாதீங்க என்றாள் விசாலி. யாரும் எதுவும் பேசலை. தோட்டத்திற்கு சென்ற அப்பா மகன் மூவரும் ஒன்றாக சேர்ந்து பேசினார்கள். அப்பா, விசாலி மகளை நம்ம அதிதீரனுக்கு கட்ட நினைக்குது. ஆனால் அவனுக்கு இஷ்டமில்லை. அதனால் வெளியில தான் பெண் பார்க்கணும் என்று இருந்தேன். இப்போ விமலா மகள் பவினா அது அதிதீரனுக்கு பொருத்தமாக இருப்பா. நாம் சொன்னால் அதிதீரனும் சம்மதிப்பான். அதனால் பவினாவைத்தான் என் மகனுக்கு கட்டணும் என்றார் குருபரன். நீ சொல்றது சரிதான். அதிதீரன் என்னிடம் உதயாவை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஆனால் விசாலியும் அவ புருஷனும் ஏன் உதயாவும் அதிதீரனுக்குத்தான் கட்டணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. ஏன் சங்கருக்கு கட்ட வேண்டியது தானே என்று குருபரன் கேட்க, இப்படி ஒரு நிலை வந்தாலும் வரும்னு தான் என் பொண்டாட்டி அவ அண்ணன் மகளை பேசி வைத்திருக்கிறாளே. அவளுக்கு விசாலி மகளை எடுக்க விருப்பம் இல்லை. என்னடா சொல்கிற, உன் பொண்டாட்டியும் விசாலியும் தானே எப்பவும் ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. நாத்தனார் வேணும், நாத்தனார் மகள் வேண்டாமா என்று குருபரன் கேட்க, அண்ணே அதெல்லாம் நடிப்பு, உண்மையாக பேச மாட்டாங்க ரெண்டு பேருமே. மனசுக்குள்ளே ஏதாவது வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. சும்மா வெளிப்பார்வைக்கு நல்லா பேசுவாங்க, மற்றபடி உள்ளுக்குள்ளே ரெண்டு பேருமே ஒத்துப்போக மாட்டாங்க என்றார் தயாபரன். அது என்னவோ உண்மைதான். விசாலி மகளை வெளியே தான் கட்டணும். அவ மகளை அதிதீரனுக்கு கட்டாத போது விமலா மகளை கட்ட விடமாட்டாள். சும்மாவே அந்த ஆளு நாம பெண் கேட்டால் கொடுக்க மாட்டார். நம்ம வீட்டில் ரெண்டு பசங்க இருக்கும்போது இவர் வெளியே மாப்பிள்ளை பார்த்திருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம வீட்டில் பெண்ணை கொடுக்க அவருக்கு இஷ்டமில்லை என்று தானே அர்த்தம். என் பேரன் அதிதீரனுக்கு என் பேத்தி பவினாவைத்தான் கட்டணும். அதற்கு என்ன வழி, அதை முதல்ல சொல்லுங்க என்றார் மாயூன். விசாலிக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, ஏன் என் பொண்டாட்டிக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது என்றார் தயாபரன். ஆமா, காதும் காதும் வச்ச மாதிரி நடக்கணும், நடத்தி காட்டணும் என்றார் குருபரன். சரி விடுங்க, இன்னைக்கு தானே பேத்தி வந்திருக்கிறா, 4 நாள் போகட்டும் என்றார் மாயூன். இல்லப்பா, இப்பவே திட்டம் போட்டு செய்யணும். அப்பத்தான் காலம் பூரா பவினா நம்ம வீட்டு மருமகளா நம்ம வீட்டில் இருப்பா.
முன்பு புள்ளைய தூக்கிக்கிட்டு போக விட்ட மாதிரி இப்ப நம்ம கைக்கு வந்த பெண்ணை நாம விட்டுறக்கூடாது என்றார் குருபரன்.